இப்போ கடந்த இரண்டரை வருடங்களா நீங்க இயங்கிக்கிட்டு இருக்கீங்க. Apex Seekers பொறுத்த வரைக்கும் கல்லூரிகளோட அசோசியேட் ஆகி ஆஹ், நிச்சயமாக ஒரு பேட்ச் வெளியில் வந்திருப்பாங்க, ஆஹ், நிறைய இடங்களில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நோக்கி ஓடி இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஃபீட்பேக்கும் கிடச்சிருந்திருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து, ஃப்ரம் காலேஜஸ்லேருந்து நிச்சயமாக கிடச்சிருக்கும். அது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுத்தும் சார்? ஏன்னா அதுதான் I think ஒரு பர்பஸ் நம்ம மீட் பண்ணுறோம்.
ஆமாம், இதோட பர்பஸே அதுதானே நம்மளுடைய நோக்கமே.
ம்
ஆக்சுவலாக அந்த Apex Seekers உருவாகும் போது என்னென்னா, ஒரு கல்லூரி எடுத்தால் நம்மளால் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு ஐயாயிரம் பேர் மேனேஜ் பண்ண ஒரு ஒரு இன்ஸ்டியூஷனில் ஃபைவ் தௌசண்ட் நம்பர்ஸ், அதிகபட்சம் ஒரு டென் தௌசண்ட் நம்பர்ஸ் போக முடியும். ஆனால் அபெக்ஸ் மாதிரியான நிறுவனத்தில் ஒரு லட்சம் பேர் தான் எங்களுடைய இலக்கை வச்சுருக்கோம். ஒரு லட்சம் நபர்களை ஐந்து வருடத்தில் ஒரு லட்சம் நபர்களை அடையிறது, ஒரு லட்சம் transformation of one lakh lives அப்படிங்கிறது தான் அப்பெக்ஸோட மிஷன் ஸ்டேட்மெண்ட். இப்போதைக்கு ஒரு மிஷன், ஆமாம், one lakh Lives transformation, அதுதான் எங்களுடைய நோக்கமாக வச்சுருக்கோம்.
Transformation of one lakh lives. ம் ம்
அதில் நிறைய மாணவர்கள் இதில் வரும்போது திருப்பி அவங்க வாலண்டியராக உள்ளே வர்றாங்க.
ம்
அவன் கற்றுக்கிட்டு வெளியே போகிறான், அவனுடைய நார்மல் சேலரியிலேருந்து ஒரு நல்ல சேலரிக்கு போக முடியுது. அவன் அதுலேருந்து கற்றுக்கிட்டு திருப்பி எப்படி உள்ளே வரான் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம அப்பெக்ஸில் எப்படி நாங்கள் சூஸ் பண்ணுறோம்னா, ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு போகிறோம், அந்த இன்ஸ்டியூஷனில் போய் மேனேஜ்மெண்ட்டில் பேசி அதுக்கப்புறம் முதல்ல ஒரு எவாலுவேட் பண்ணுறோம், பையனை எவாலுவேட் பண்ணுறோம், சிஎஃப்ஆர் ஃப்ரேம்ஒர்க்கில் எவாலுவேட் பண்ணுறோம். எவாலுவேட் பண்ணி அவன் எந்த கேட்டகரியில் இருக்காங்கிறத பிரித்து அப்புறம் குரூப்பிசம் பண்ணி அதில் பேராமீட்டர்ஸ் இருக்குது, கான்சோனன்ட்ஸ், அவனுடைய சென்டென்ஸ் ஃப்ரேமிங்கு, எல்எஸ்ஆர்டபிள்யூ இருக்குல்ல, லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங் நாலு இருக்குது. ஃபஸ்ட் அவன் லிசன் பண்ண முடியுதான்னு பார்க்குறோம், அப்புறம் ரீட் பண்ணுறானான்னு பார்க்குறோம். இன்றைக்கி இந்த நே பல இடங்கள்ல நமக்கு இதுவே பிரச்சனையாக இருக்குது. ரீடிங் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது, லிசனிங் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கேப்பபிலிட்டிலாம் கொடுத்து முதல்ல கான்ஃபிடென்ஸை பில்டு பண்ணுறோம், அதுக்கப்புறம் கான்வர்சேஷனை பில்டு பண்ணுறோம், அப்புறம் கான்சோனன்ஸ் பண்ணுறோம், ரேட் ஆஃப் ஸ்பீச் இருக்குங்களா. இப்போ நானே கூட என்னுடைய ஏரியா கிட்டத்தட்ட வெளியே சவுத்தில் இருக்கிறதுனால என்னோடய ரேட் ஆஃப் ஸ்பீச் கூட இருக்கும். ஸோ இந்த ரேட் ஆஃப் ஸ்பீச்சை பசங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் செட் பை செட் பை செஞ்சு அதுக்கப்புறம் தான் அவனை அந்த ஏ ஜீரோ லெவல்லேருந்து ஒரு பி டூ லெவல் வரைக்கும் அந்த பையனை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட்டு வரோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹவர்ஸ்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வரைக்கும் நாங்கள் அகாமடேட் பண்ணுறோம். அவனுக்கு ரெகுலராக ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்கான எல்எம்எஸ்லாம் இருக்கும். ஸோ இப்போ ஒருத்தன் ஒரு பையனை இன்டர்வியூக்கு போகும்போது இப்போ அப்பெக்ஸில் ஒருத்தர் இருக்கிறான்னா எங்களுடைய அவனோட ரெசியூம்லேயே அவனோட டிஜிட்டல் ரெசியூம் ஒன்று கொடுக்க முடியும். என்னுடைய எல்எம்எஸ்ல வந்து ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்கான், லே லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணியிருக்கான்னா, அவங்க இப்போ டிஜி டிஜிட்டல் ரெசியூமை பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற ஒர்க்கெல்லாம் இப்போ ஒரு கோடிங் படிக்கிறான், ஃபார் ஃபுல் ஸ்டாக் ஜாவா ஒருத்தர் படிக்கிறார் அப்படின்னா அந்த கோர்சஸ்லாம் அவர் எந்தெந்த டைமில் போய் மேபி ராத்திரி ராவு மூலமாக உட்காந்து அந்த பையன் காலையில் ஃபுல்லாக காலேஜில் உட்காந்துட்டு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அதில் ஒர்க் பண்ணிக்கிறான். டிஜிட்டல் ரெசியூமில் எந்த நம்ம டிஜிட்டல் வெல்பீயிங் இருக்கு இல்லையா, நம்மளுடைய மொபைலில் இருக்கிற மாதிரி அதில் ஏஐயில் எல்லாமே இன்கார்பரேட் ஆயிரும்.
ஆமாம்
ஸோ நாங்கள் கிளாஸஸ் ஃபுல்லாக அங்கே எடுக்கிறோம், அதோடைய எக்ஸாம்ஸு எவாலுவேஷன் பேட்டர்ன் எல்லாமே ஆன்லைன் மூலமாக எல்எம்எஸ்ல பண்ணிடுறோம். ஸோ இந்த ரெண்டையும் கிளப் பண்ணும்போது என்ன நடந்ததுன்னா, ஏன் கிளாஸஸில் அது பண்ண முடியலன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா கிளாஸஸில் ஒரு வாத்தியார் வந்து ஒருத்தருக்கு ஒரு பத்து சம் நம்ம ஒரு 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 கோடிங் ஒரு டென் கோடிங் கொடுக்குறாருன்னா அறு அறுபது பையன் அங்கே இருப்பான். அறுபது பேருக்கு பத்துனா அறுநூறு பேர் அவர் வேல்யூவேட் பண்ணுவார்.
ஆமாம், ஒரே மாதிரி இருக்காது.
அவ்வளோதான் கொடுப்போம், அவ்வளோதான், ஒரு அறுநூறு பேர் பண்ண முடியும்.
ஒரு ஸ்கேட்டர்ட் லேர்ன் லேர்னிங் பேட்டர்ன்.
ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா நாங்கள் ஹேக்கத்தான் ஒன்று கண்டக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றறுபது கோடி கொடுக்குறோம். முந்நூற்றறுபது கோடி நான் ஸ்டாப்பாக த்ரீ டேஸ் ஒருத்தன் பண்ணுவான்.
ம்.
ஸோ அதுக்கான இதான் ஒரு ராவும் பகல் உட்காந்து அந்த பையனை கற்றுட்டே இருக்கும்போதோ அதுக்கான சப்போர்ட்டிங் சிஸ்டம் கொடுக்கும்போதோ அந்த டிஜிட்டல் ப்ரொஃபைலை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு மார்க்கெட்டில் உங்களுடைய லெவலே வேறு. ஸோ அந்த டிஜிட்டல் ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணுறது மூலமாக நீங்கள் எவ்வளோ கமிட்டடாக இருக்கீங்க அந்த டாஸ்கில் அப்படிங்கிறது.
ஓகே ஓகே
எஸ், we have challenges. நிறைய பசங்களுக்கு அது முதலே புரியாது. ஆனால் அதில் வெளியே போய் இதில் சக்ஸஸ் ஆன பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அதில்.
ஓகே. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி பேசணும்.
ம்
பட் எனக்கு வந்து அபெக்ஸ் சீக்கர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இதில் எவ்வளோ எம்ப்ளாயீஸ் இருக்காங்க சார்? எவ்வளோ பேர் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் லைஃப்ஸ் அப்படிங்கிற அந்த மிஷனில் ஜாயின் பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் பேசும்போதே நிறைய பேர் கே கேட்பாங்க, டீச்சராக இருந்திருப்பாங்க, டீச்சிங் ப்ரொஃபஷன் பிடிச்சிருக்கும், பட் மேபி அவங்களுக்கு அந்த சிஸ்டம் பிடிக்காம வெளியில் வந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. இது அவங்கள இக்னைட் பண்ணலாம். நான் வந்து ஒரு ஸ்டூடெண்டோட லைஃப்பை மாற்றணும்னு நினைக்கிறேன், அந்த ஒரு பேஷன் இருக்கிறவங்க ஜாயின் கூட பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ அதனால் நான் கேட்குறேன், நம்மளதில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம்?
இப்போ அபெக்ஸ் சீக்கர்ஸ் டீமில் கிட்டத்தட்ட ஐம்பது நபர்கள் வேலை பார்க்குறாங்க.
ம்.
ஐம்பது நபர்கள் வேலை பார்க்க அதில் இருபத்தஞ்சு ட்ரெயினர்ஸ் மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர்ஸ் இருக்காங்க. நாங்கள் வெளியே அவுட் சோர்ஸ் பண்ணி இந்த ஃப்ரீலான்சிங்ஸ் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா இது ஒரு பர்பஸ்ஸு ஒரு இதாக இருக்கிறதுனால நாங்கள் ஃபுல்லாக எல்லாமே ஃபுல் டைம் எம்ப்ளாயிஸ் தான் வச்சுருக்கோம்.
ம். ம்.
சேல்ஸ் டீம்ஸ் தனியாக இருக்கிறாங்க, மார்க்கெட்டிங் இருக்காங்க, சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. எங்கிட்டேருந்து வெளியே போய் இது வரைக்கும் ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே எங்கிட்ட கோர்ஸ் முடித்தவங்களே எங்களுக்கு ட்ரெயினராகவே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அவங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அவங்கள வந்து என்ன ட்ரைனிங் எக்ஸிக்யூட்டிவாக போட்டு அவங்கள இப்போ ஷேடோ தான் அனுப்பிச்சுட்ருக்கோம். ஏன்னா அவங்க நம்மளுடைய கண்டென்ட்டே மினிமம் ஒரு ஐம்பது கோர்ஸ் ஐம்பது மீட் ஐம்பது கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த வாய்ப்பை நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஓகே.
ரெண்டாவது, இங்கே எங்கிட்ட வேலைக்கு சேரும்போது ஒரு பேஷனாக உள்ளே சேர்ந்துட்டு வெளியே போன நபர்களும் இருக்கிறாங்க டெக்னாலஜியில். ஏன்னா மார்க்கெட்டில் இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஐடியில் ஒரு பூம் வரும், அவங்க வெளியே போவாங்க. வெளியே போகணுன்னு இதோட ஹை சேலரியில் வெளியே போய்ட்டு இல்லை சார் அங்கே போயிட்டு திருப்பி வந்த ஃபேக்கல்ட்டி ஒரு அஞ்சு பேர் இருக்கிறான்.
ம்.
வெளியே போகிறான், போயிட்டு வந்தப்போ இல்லை சார் ஏன் எப்போ ஏன் போனேன் ஏன் வந்தேன், இல்லை சார் இங்கே மைண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார், இங்கேருந்து அங்கே போக முடியல, I need some purpose எனக்கு இங்கே இருக்குது சார், அங்கே போனால் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஏன்னா மிஷினுக்காக வேலை பார்க்குறதுக்கும் ஒரு பேச்சுக்காக வேலை பார்க்குறதையும் தாண்டி ஹியூமனுக்கு ஒன்று இருக்குது இல்லைங்களா. காலகாலமாக தான் நடந்துகிட்ருக்கு.
ஆமா.
அப்பெக்ஸ் அதுக்கான இடமா தான் இருந்துருக்கு.
ஓகே. சார், நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில் அபெக்ஸ் சீக்கர்ஸ் அசோசியேட் ஆகி ரொம்ப அழகாக நீங்கள் சொன்ன தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, இன்னும் பல கல்லூரி நிறுவனங்கள். அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. கேட்டால் நூற்றம்பது படம் பார்ப்பேன்றீங்க இல்லையா? நூற்றம்பது படம் பார்க்குற ஒருத்தர்னால எப்படி டைமை மேனேஜ் பண்ண முடியுது, இத்தனை விஷயங்களையும் ஆக்டிவாக இருக்க முடியுது, சொல்லுங்களேன்.
ஃப்ளோவில் சொல்லிட்டு நூறு படம்னு வச்சுக்கலாம், நான் வாரத்துக்கு ரெண்டு பார்க்குறது.
ஆ.
பட் இப்போது கடந்த ஒரு இரண்டு வருஷமாக இந்த இன்ஸ்டியூஷன் நிறைய வர்றப்போ அது ஒரு முப்பது நாற்பதாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லிக்கலாம்.
ஆ. குறைஞ்சிருச்சு. ஆ.
அதனால் லேட்டஸ்ட் படம் வரைக்கும் விட்றதில்லை நம்ம அதில். ஏன்னா அதில் அதுதான் நம்மளை எனர்ஜிக்காக வச்சுருக்கு. அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இன்னொன்றுலேயும் உள்ளுக்குள்ளே போய் ஏதோ ஒன்று நடந்துகிட்ருக்கு ஒன்று. டைமிங் பொறுத்த வரைக்கும் என் டே இப்போ நிறைய மல்டிப்புள் இடம் பார்க்குறப்ப என்னென்னா எல்லா இடத்துலையும் நம்முடைய செகண்ட் லெவல் அடுத்த லெவல் எல்லாமே பார்த்துக்கிறாங்க, அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க. நம்மளுடைய வேலை அதை ஆர்கனைஸ் பண்ணுறது, அன்னைக்கு எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறது, அவ்வளோதான்.
ம்.
ஸோ அந்த இடத்துல ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது அதுதான். இருபத்தி நாலு நம்ம அதிலே இருக்கிறனால ஒரு வேலையாக எனக்கு தெரிகிறதில்ல அது.
ஓகே. இருபத்தி நாலு மணி நேரமா நான் இத பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்றது வந்து நான் ஒரு போங்கு தான் இல்லைங்களா?
ஆமாம் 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 நேரம் இருக்குது.
நம்ம வந்து கரெக்ட்டா மேனேஜ் பண்ணிட்டா நம்ம நல்லா எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிறது தான்.
இன்னும் போனால் இன்னும் நேரம் இருக்குது. இப்போ அடுத்து பயணம் போட்டிருக்கோம்.
ஆஹா.
இப்போ ஒரு அடுத்து ஒரு பத்து நாள் கர்நாடகா ஜெயமோகன் கூட கர்நாடகா ஆந்திரான்னு ஒரு பெரிய பயணம் போக போகிறோம். அடுத்து செல்வேந்திரன் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு சவுத் அமெரிக்கா பயணம் போகிறோம். ஸோ அது அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது.
சார் டிராவல் அண்ட் லைஃப் அத பத்தி கேட்கணும்னு ஆசை. ஏன்னா பயணங்கள் தான் நம்மள மாற்றும், நெறைய அனுபவங்கள குடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பயணம் உங்க வாழ்க்கையில எவ்வளோ இன்றியமையாதது?
பயணம் வந்து ஒரு அது அது அதுதான் அது என்ன சொல்கிறதுன்னா, ஒவ்வொரு முறை பயணம் போகும்போது அடுத்த முறை போகக்கூடாதுன்னு தான் போவேன். ரொம்ப விரும்பிலாம் போகிறதில்ல நான். அது பெரிய காமெடி.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
ஆனால் என்னன்னா முடிஞ்சு வந்த வரும்போதே அடுத்த பயணம் எப்போ அப்படின்னு தான் கேட்போம். உள்ளே போகிறப்ப ஏன்னா நம்ம ரொட்டீனாக இந்த ஒர்க் ஆல்கஹாலிக்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த அதிலே மாட்டிக்கிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கும்போது இதெல்லாம் நிப்பாட்டி இதெல்லாம் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் போவோம்.
ஆஹா. ஆமா.
ஆனால் அங்கே தெரியும் நம்ம இல்லைன்னா உலகம் ஒன்றும் நிற்க போகிறதில்ல, அது ஏங்கிட்டு தான் இருக்குது.
உண்ம. ஆமா.
அங்கே போனதுக்கப்புறம் தான் அது பெரிய போதை. அது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் சொல்லப்போனால் நம்மளை அங்கே ரிலேட் பண்ணிக்க முடியுது.
ம்.
லடாக்கில் ஒரு பைக் ட்ரிப் போயிருந்தோம். பைக் ட்ரிப் போய் என்னுடைய என்னுடைய நெருங்கிய நெருங்கிய பழைய பாலிய நண்பர்களோடு போயிருந்தேன். அங்கே போகும்போது கிட்டத்தட்ட என்னையே ஒரு மெட்டஃபாராக பார்க்கக்கூடிய இடம். இந்த வேர்ல்டு உச்சி உச்சி இடம் கூட மறந்துச்சு. பேங்காங் லேக் மேலே ஒரு இடத்துல ஹையஸ்ட் பீக்கில் ஒரு டீ ஷாப் இருக்குது. அங்கே பார்த்தோன்னா ஆளே இல்லாத இடத்துல ஒரு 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 நாய் மட்டும் அப்படி தனியாக இருந்தது. அதுக்கு இறை கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியும்.
ம்.
யாரோ வரவனை நம்பி இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட சேல்ஸும் அதே மாதிரி தானே, யாருமே இல்லாத இடத்துல ஒருத்தன் வருவான்னு நம்பி இருக்கிறோம் இல்லைங்களா.
ஆமா.
ஸோ மெட்டஃபராக வந்து பயங்கர கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு இடம் தான் அது.
ஓகே. நீங்க அந்த டீ கடைன்னு சொல்லும்போது, நேத்திக்கு நான் பார்த்த ஒரு உதாரணம் ஷேர் பண்ண ஜஸ்ட் தோணுச்சு எனக்கு.
ம்
அ நம்ம இன்னைக்கு ஏஐ பத்தி பேசுறோம்.
ஆ
அந்த டீ கடை பேர் வந்து சாய் ஜிபிடி.
சாய் ஜிபிடி.
ஆமா.
ஓ
ஜென்யூன்லி பியூர் டீ. அந்த ஜிபிடிக்கு வந்து ஒரு அர்த்தம் வச்சிருக்காங்க.
ஓ ஜெனினி பேர்.
ஆமா. அதுல வந்து என்ஹான்ஸ்ட் வித் ஏஐ. ஏஐனா அத்ரக் அண்ட் அந்த ஐக்கு ஏதோ போட்டிருந்தாங்களே, அ இம்லி சம்திங் அந்த மாதிரி. ஆ எலாச்சி. அத வந்து எலாச்சிய வந்து ஸ்பெல்லிங் ஐ போட்டிருக்கிறாங்க.
எலாச்சி எலாச்சி. ஓ
எனக்கு அத பார்த்த உடனே ஆச்சரியமா இருந்தது. எங்கேயோ ஒரு ஊர்ல தான் இருக்கு. நம்ம நெனைக்கிற பெரிய டீ கடைலாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு பெரிய கண்ணாடி போட்ட அப்படி கடை இல்ல. சின்ன டீ ஸ்டாலு, கீழ ஏதோ ஜிலேபி சுத்துன மாரி லெட்டர் எழுதியிருந்தது.
ஆமாம் ஆமாம்.
மேல இது குட்டியா இருந்தது. ஸோ இப்ப நீங்க பா நெறைய இடங்கள் போகும்போது சில விஷயங்கள் உங்கள இன்ட்ரெஸ்ட் பண்ணும். அது உங்களோட கரிக்குலம்ல ஆட் பண்ணணும்னு தோணும். அந்த மாரி one experience that changed your perception of life அப்படின்னா என்ன சொல்வீங்க?
ஜெயமோகன் கூட ஒரு பயணம் போகும்போது குடச்சாத்திரி மலைக்கு ஒரு பயணம் போயிருந்தோம்.
ம்.
அந்த பயணத்தில் நிறைய பேசிக்கிட்டே வந்தார். நான் பெருசாக கொஞ்சம் மறக்கக்கூடிய ஆள் தான் எனக்கு.
ம்.
ஆனால் எல்லாமே சப்கான்ஷியஸில் இருக்கும். என்றைக்கா திடீர்னு ஒன்று வெளியே வரும்.
தேடுனா ஃபைல்ல இருந்து எடுத்துடலாம்.
ஆமாம் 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 அது திடீர்னு வரும், அது சம்மந்தமே இல்லாத இடத்துல வரும்.
ஆ.
அப்போ தான் அந்த ஆசிரியர் வந்து அனுமதிக்கிறத பற்றி இந்த குருகுல கல்வி பற்றி ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், ஆசிரியரை வந்து அனுமதிக்கிறதுனாரு.
ம்.
ஒரு ஆசிரியர் கற்றுக் கொடுக்கறது இல்லை, ஒரு திங்கிங் இருக்கு இல்லையா, தன்னுடைய சிந்தனையை ட்ரான்ஸ்ஃபர்.
ம்.
நடராஜகுரு நித்திய சேனையை பற்றி பேசும்போது ஒரே ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது அதில் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப நாள் ஒரு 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 மூணு மாதமாக அந்த என்னமோ அது சுற்றிக்கிட்டே இருந்தது. மேபி அப்பெக்ஸோட விதை அங்கே கூட ஆரம்பிச்சிருந்துக்கலாம்.
<laughs>
அதாவது ஒரு ஆசிரியரோட பணிங்கிறது, ஒரு மாஸ்டரோட குருவோட பணிங்கிறது தன் சிந்திக்கும் விதத்தை இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான். ஸோ நான் அபெக்ஸ் என்னோட அபெக்ஸில் வந்து சமிட் சீக்கர்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கோம். அது வந்து not for all. அதான் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எனக்கு வந்து நார்மலாக என்கிட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் படிக்கிறான்னா இந்த சமிட் சீக்கர்ஸ் ப்ராடக்ட் நூறு பேர் வந்தால் போதுங்கிறேன்.
ம்.
அந்த நூறு பேர் யாராக இருக்கணும்னா அவன் அந்த மாஸ்டரோட இருந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருந்து ஒரு ஆளாக மாறக்கூடிய தருணம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அது முடியுமா முடியலான்னு தெரியல. அட்லீஸ்ட் அதுக்கு பத்து பேர் வந்தால் கூட அந்த பசங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக அதை பண்ணுவோம். ஏன்னா அதை முடிக்கிற ஒருத்தன் உண்மையில் ஒரு பெரிய மாஸ்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அது எனக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ். மேபி அப்பக்ஸுக்கான விதை அங்கே கூட ஆரம்பிச்சிருந்துருக்கலாம்.
ஓகே. நீங்கள் வந்து ஒரு பக்கம் லாயர், இன்னொரு பக்கம் வந்து நல்ல ட்ராவலர், நிறைய கதைகள், இன்னொரு பக்கம் வந்து ஒரு பேச்சாளர், எஜுகேஷனில் இருக்கிறீங்க.
ஆமாம்,
What stopping you from writing? எப்போ புக்கு போட போகிறீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
புக்கு தான் நண்பர்கள் எழுதுறாங்களே, படிக்கிற வாசகன் ஒரு படை. அது அன்னைக்கு இவர்
ஏன்னா இதெல்லாம் வந்தால் கூட அது வந்துடணும்ல சார். உங்களுக்கு அடுத்து வந்து ஒரு வாய்ட் வரும்போது I think you will be a writer.
இல்லை, அது என்னென்னா நம்ம அது இன்னும் தோணலை.
ஆ
அன்றைக்கி எஸ்கேபி லா காலேஜுக்கு supreme court justice honourable justice Mahadevan sir வந்திருந்தார். அவர் சொன்ன அவர் சொன்ன வார்த்தையை தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு படைப்பாளியை விட அந்த படைப்பை படிக்கக்கூடிய வாசகன் ஒரு படைப்பாளி தானே.
உண்மைதான்.
நம்ம ரிலேட் பண்ணிக்கிறோம் இல்லையா? அப்போ எல்லாருமே கஷ்டம் நினைக்கக்கூடிய கொற்றவை மூலமாக தான் எனக்கு ஜெயமோகன் அறிமுகமாகறாரு.
ம். ம்.
எல்லாருமே படிக்க யோசிக்கக்கூடிய பின்தொடரும் நிலைங்கிறது தான் என்னோட அடுத்த புத்தகம். அதுக்கடுத்து நான் அவரை பார்க்குறேன். அது மாதிரி ஒவ்வொரு நண்பர்களையும் நான் பார்க்குற இடங்கள் இருக்கு இல்லையா? வாசகனாக இருக்கிறதே ஒரு பெரிய இதானே. நம்ம ஒரு சின்ன எழுத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிறத விட இன்னும் நம்ம இது வரைக்கும் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை, எழுதவும் இல்லை. ஆனால் நமக்காக தான் உலகம் ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்களே, அதை படிக்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா எனக்கு என்னவோ தோணுது, நீங்க எழுதுவீங்கன்னு தோணுது.
மேபி இதை கூட காலத்தின் கட்டளையாக நான் எடுத்துக்கிறேன்.
இருக்கலாம். ஆக்சுவலாக சொல்லுவாங்கல்ல சார், அந்த படம் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அவங்க கூட ரூம்மேட்டாக இருந்தவங்க டைரக்டர் ஆயிடுவாங்க.
ஆ ம் வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து படம் பார்த்து படம் பார்த்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குள்ள அந்த ஆசை வரும், தேடுவாங்க. அந்த மாதிரி அவங்களோடய சுற்றி இருக்கும் அந்த பியரோட.
ஆக்சுவலாக நான் ஏன் எழுதாமல் இருக்கேங்கிறதுக்கு ஒரு காரணம் கூட இருக்கலாம். ஏன்னா நான் இருக்கிறது விஷ்ணுபுரத்தில் இருக்கிறதுனால இங்கே சராசரி எழுத்துறதுனா எங்கள் ஆளுக்களே கொண்டு வாங்க முதல்ல ஃபஸ்ட்டு. இவங்க கிரிட்டிசைஸே தாங்க முடியாது.
ஓகே.
வேறு எங்கேயா இருந்தால் கூட அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். ஏன்னா எங்களுக்கு இல்லை கிரிட்டிசைஸ்க்கு மட்டும் இல்லை, எங்களோட ரோல் மாடலே உலகத்தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது நீங்கள் எழுதுறதுக்கான ஃபியர் வந்துடும்.
அவங்க கிரிட்டிசைஸ் பண்ற பு- புத்தகங்கள் தான் நிறைய ஹிட் ஆகுதே. ஆ. ஓகே.
எப்போவுமே பிரச்சனை என்ன அப்படின்னா, யார் ஆரம்பிக்க முடியும் இன்னசென்ஸுக்குன்னு ஒரு எப்போவுமே இன்னசென்ஸுக்கு ஒரு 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 அட்வான்டேஜ் இருக்குது. அவன் ஸ்டேஜ் ஏறிட முடியும், ஸ்டேஜில் பேசிட முடியும். எப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சொரணை வந்துருச்சுனாலே ஒரு சிக்கல் என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய மாஸ்டர் யாருங்கிறது இருக்கு இல்லையா, இவனை தாண்டணுமே.
கரெக்ட். ம்.
அந்த ஆள் ஒன்று எழுதி வச்சிருக்கானே, அவன் அவன் மேலே அப்பக்ஸ் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அவன் அடிவாரத்துலேருந்து அவ்வளோ பெரிய ஆளை நான் பார்க்கும்போது அந்த எண்ணம் வர்றதுக்கு பயமாக இருக்குது.
ம். ம். ஓகே.
ஸோ அதை தாண்டுற தருணம் வரலாம் இல்லையா? மேபி நமக்கு தெரியாது, நம்ம நிற்கிறது உச்சியில் கூட இருக்கலாம், நம்ம நினச்சிட்ருக்கோம் கீழேங்கிறது.
ம். ம்.
ஆனால் அந்த தருணம் என்ன ஏதோ ஒரு காலம் நமக்கு சொன்னிச்சுன்னு நம்ம அது போகலாம். ஏன்னா என்னுடைய பெஞ்ச் மார்க் எங்கேயோ இருக்குது.
ஓகே.
அதை நம்மளோட ஒரு ப ஒரு படி மேலே இருக்க ஆள்னா பரவாயில்ல இல்லையா? நான் உலகத்தரத்தில் இருக்க பத்து பேரை வச்சிருக்கும் போது டால்ஸ்டாய் கூட தஸ்தவிக்கு கூட இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட நான் பழகிட்டு இருக்கேன், அந்த ஆளோட பேசிகிட்டு இருக்கேன், அவர் ஒரு ரோல் மாடலாக நான் வச்சுருக்கும் போது அதெல்லாம் தோன்றதே பயமாக இருக்குது.
ஆமா. பட் எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப புடிச்சது. இல்ல, எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப புடிச்சது. இன்னசென்ட்டா இருக்கிறது ஒரு கரேஜ்.
ஆமாம், இன்னசென்ட் தைரியம்.
ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்குற எல்லாமே கிரிஞ்சுன்னு சொல்றோம்.
ஆமாம் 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 இன்னசென்ஸ் இல்லாதவங்களால செய்ய முடியாது.
கிரிஞ்ச் பண்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். கிரிஞ்சுக்கு ஒரு இன்னசென்ஸ் வேணும்.
சேல்ஸுக்கே இன்னசென்ஸ் வேணும்.
ம், உண்மை.
இப்போ நீங்கள் இப்போ நான் ஒரு சேல்ஸ் பண்ணும்போதே எனக்கு ப்ரீ ஜுடிஷியல் மைண்ட் நிறைய இருக்குது.
ம்.
பார்க்கும்போது இந்த சேல்ஸ் நடக்குமா நடக்காதாலாம் பார்த்துட்டு நிறைய பேர் பேசாமல் கூட வெறும் ப்ராடக்ட்டை கூட பிச் பண்ணாமல் ஹை பை சொல்லிட்டு கூட என்னால் வர முடியும்.
ம்.
ஆனால் ஒரு இன்னசென்ட்டாக இருக்கிறவன் என்ன தெரியுமோ அப்படியே சொல்லுவான். ஆனால் அதான் சேல்ஸோட பேசிக்.
உண்மை.
ஸோ அந்த பேசிக்ஸ் தான் இப்போ அந்த பேசிக்ஸ் தான் நம்மளை இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கு.
ம்.
ஸோ அந்த பேசிக்ஸ் நாலேஜ் வர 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 எலிமினேட் ஆகும். அது எலிமினேட் ஆகிறது கொஞ்சம் இன்டென்சிவாக டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். இப்போ நாலேஜே அதானே.
ஓகே.
இப்போ நம்ம க என்ன கற்றுக் கொடுக்க போகிறோம்?
ம்.
இப்போ ஒரு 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 பள்ளியிலையோ ஒரு கல்லூரியிலையோ புதுசாலாம் கற்றுக் கொடுக்க போகிறது இல்லை. நீங்கள் என்ன படிக்க போகிறீங்களோ ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் உங்களுக்கு எல்லாமே தெரிய போகுது. நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்கிறீங்களோ அது உங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் காலம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துரும். அவ்வளோ தூரம் நீ காத்திருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காதுங்கிறதுனால இருபது வயசுக்குள்ளே எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இருபது வயசுக்குள்ளே எல்லாம் தெரிஞ்சதுன்னா எப்பா இதை போய் திருப்பி படிக்க வேண்டியதே இல்லை, உனக்கு ஆல்ரெடி தெரியும், நீ இந்த பக்கம் போ அப்படிங்கிறது தான். ஸோ காலத்தை தான் நம்ம பார்த்துக்கணும். இல்லை ஹேக்கத்தான்.
இதுதான் அந்த ஹேக்கத்தான். ஓகே. பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க சார். சார், இப்போ நிறைய அப்கமிங் லீடர்ஸ் இருப்பாங்க, அப்கமிங் ஆண்டர்ப்ரனர்ஸ் இருப்பாங்க. அ இந்த மாதிரி பல்வேறு ஆசைகள் கிடக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து அந்த விஷன் கொண்டு வரது அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். எனக்கு நிறைய பிடிக்குது, பட் நான் என்ன பண்ணணுன்னே தெரியாது. உங்களை பார்க்கும்போது ஓகே, நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம், நான் வந்து ஒரு மாடல் ஒன்று செட் பண்ணலாம், க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வருது. இந்த மாதிரி திங்க் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டு புட் it simply.
இதுக்கு நான் சொல்கிறத விட நம்ம எல்லாரோட பெரிய ஆள் ஒருத்தர் காந்தி ஒன்று சொல்லியிருக்காரு. ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதை தொடர்ச்சியாக தோல்வி கூட எத்தனை தடவை அடையிறங்கிறது இருக்குது. பல்வேறு நபர்கள் வந்து நான் இன்றைய காந்தி புக்கில் தான் படிச்சிருக்கேன். ஸோ எத்தனை முறை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க அவங்கள, நீங்கள் ஒவ்வொரு முறையும் வெள்ளைக்காரன்ட்ட போகிறீங்க, அவன் சொன்னதெல்லாம் கேட்குறீங்க, அவன் உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறான், நீங்கள் திருப்பி திருப்பி ஏமாந்துக்கிட்டே இருக்கிறீங்க. இல்லை, ஒரு மனுஷன் வந்து எத்தனை முறை ஏமாத்தினா ஏதோ ஒரு தருணத்தில் அவன் மாறுவான் இல்லைங்களா? ஸோ நூறு தடவை ஏமாத்தினா ஒருத்தன் திரும்புவான், ஆயிரம் தடவை ஒருத்தன் ஏமாத்தினா திருந்துவான்னா, நான் ஆயிரம் தடவை என்னை ஏமாற்றுவேன், அப்போ ஏதோ நீ திருந்ததுக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த டேர்னிங் பாயிண்ட்டை ஒரே நாளில் உனக்கு நூறு கொடுக்க முடிஞ்சால் கொடுத்துட்றது. ஸோ அப்படிங்கிறப்ப ஃபெயிலியர்ஸ் வருதுன்னா என்னெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களோ, நீங்கள் இன்றைக்கி ஒன்று ட்ரை பண்ணுறீங்க, பயந்து போய் ஒரு ஒரு மாதம் கழிச்சு இன்னொன்று ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே பத்து தப்புல உங்கள் ஒரு வருஷம் போயிடும். ஸோ அதை பத்தை ஒரே நாளில் முடிஞ்சால் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் நூறு பண்ணிடுங்க, நூற்றம்பது பண்ணிடுங்க, இரநூறு பண்ணிடுங்க. அதை விட முக்கியம், இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டில் ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் மைண்ட் செட் ஜெயிக்கவே ஜெயிக்காது. இன்றைக்கி எல்லாரையும் இணைச்சி திறமையாக இருக்கக்கூடிய அவ்வளோ பேரும் ஒன்று இணைஞ்சாதான் எப்படி குட்டி குட்டி மீன் எல்லாம் சேர்ந்து ஒரு திமிங்கலத்திலேயே விரட்ட முடியுமோ இன்றைக்கி அதுதான் பண்ண முடியும். மொத்த இண்டஸ்ட்ரியும் மொத்த எக்கனாமியும் எல்லாமே நமக்கு எதுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னா வலியது வெல்லுங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டோம் இப்போ. ஸோ அப்போ என்ன பண்ண முடியும்னா, அப்போ நம்மளை மாதிரி புதுசு சின்ன சின்ன ஆட்கள்லாம் என்ன பண்ண முடியும், எல்லோரும் ஒன்றா இணைய வேண்டியதான். எல்லோரும் ஒன்றா இணைஞ்சு ஒரு வாய்ஸாக ஒரு சிந்தனையாக ஒரு செயலாக மாறும்போது பெரிய லெஜண்ட் வெளியே போய் தான் ஆகணும். அவன் மாற்று கருத்தெல்லாம் வெளியே போய் தான் ஆவான். ஏன்னா அவனுக்கு இண்டிவிஜுவல் இன்டென்ஷன், அவன் ஒரு ஆள் ஒரு சிந்தனை. இங்கே அவ்வளோ தூரம், இங்கே அவ்வளோ பெரிய வாய்ப்பு இங்கே இருக்குது. இதுக்கடுத்து இன்னொன்று, அது எங்கள் ஆசிரியர் சொன்னது தான். அவரோட அவரோட ஒரு கோட்டு எனக்கு செல்வேந்திரன் தான் பரிசு கொடுத்துருந்தார், அதை மாட்டி வச்சுருக்கேன். எழுத்தே என் தியானம் அப்படின்னு இருக்கும். நான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலான ஆள், அது வரைக்கும் நான் கொஞ்சம் ரொம்ப கடவுள் நம்பிக்கைலாம் உள்ள ஆள். அந்த இதை பார்த்ததுக்கப்புறம் நான் என் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டது செயலை என் தியானம்னு எடுத்துக்கிட்டேன்.
Thank you so much sir. அதாவது அஹ், எனக்கு இந்த இன்டர்வியூவில் பிடிச்சிருந்த நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி, அது அபெக்ஸ் சீக்கர்ஸை தாண்டி நான் சொல்கிறது, எனக்கு அந்த வேக்யூம்னு நீங்கள் சொன்ன வார்த்தை இருக்குது பாருங்கள், அது ரொம்ப இக்னைட் பண்ணுச்சு. உங்களுக்குள்ளே எப்போல்லாம் அது தோணுதோ அந்த டைம்லலாம் நமக்கு ஒரு அலாம் அடிக்குது, நீ ஒன்று அப்டேட் பண்ணிக்கணும், அப்கிரேட் பண்ணிக்கணும்னு. I think அந்த ஒரு அழகான விஷயத்தை ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டமாக அபெக்ஸ் சீக்கர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அது மாதிரி நீங்கள் இன்னசென்ஸ் ரொம்ப அழகாக சொன்னீங்க. வெள்ளந்தியாக இருக்கக்கூடிய வயதில் நான் என்ன வேணால் பேசிடலாம், அந்த பேசக்கூடிய வார்த்தைகளை ரீஃபைன் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் ரொம்ப அழகாக அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதும் சொன்னீங்க. இப்போ பல நிறுவனங்களில் நீங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கீங்க. மேற்கொண்டு பல நிறுவனங்களோடு இயங்கும் பொழுது நான் சொல்கிற அந்த சொல்வாங்களே, நாங்கள் டவுன் சவுத்லேருந்து வந்திருக்கோங்க, நாங்கள் வந்து இந்த ரீஜியன்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு ஆம், அது சொல்வாங்க தூரம், அந்த தூரம் வந்து குறைக்கப்படும். எல்லா குழந்தைகளும் ஒரே ஒரே போல இருப்பாங்க அப்படிங்கிறது.
டவுன் சவுத் இல்லை, டான் சவுத்து.
டான் சவுத் ஆயிடலாம், அது டவுன் சவுத் இல்லை டான் சவுத் ஆயிடலாம் அப்படின்றத வந்து நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. So looking forward for a very good society அப்படிங்கிறது அஹ், எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்குது. Thank you so much sir. உங்கள் கூட பேசுனதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி.